பனிரெண்டாம் வகுப்பின் சிறப்பு தமிழ் பாடத்தின் காப்பிய பகுதியில் உள்ள மணிமேகலை காப்பியத்தின் முக்கிய தகவல்கள். ஒன்று. மணிமேகலையின் ஆசிரியர் யார்? மணிமேகலையின் ஆசிரியர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் ஆவார். இரண்டு. மணிமேகலை யாருடைய வரலாற்றை கூறுகிறது? கோவலன் மாதவிக்கு பிறந்த மகளாகிய மணிமேகலையின் வரலாற்றை கூறுகிறது. மூன்று. எந்த சமயத்தின் காப்பியமாக மணிமேகலை திகழ்கிறது? மணிமேகலை பௌத்த சமயத்தின் காப்பியமாக திகழ்கிறது. நான்கு. மணிமேகலை எத்தனை காதைகளை கொண்டது? முப்பது காதைகளை மணிமேகலை கொண்டுள்ளது. ஐந்து. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாகும். ஆறு. மணிமேகலை காப்பியமானது இளங்கோவடிகள் முன்பாகவும் சிலப்பதிகார காப்பியமானது சீத்தலை சாத்தனார் முன்பாகவும் அரங்கேற்றப்பட்டது என்பர். ஏழு. மணிமேகலை நூலின் வேறு பெயர் மணிமேகலை துறவு ஆகும். எட்டு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை தூக்கிக் கொண்டு மணி பல்லவத்தீவில் சேர்க்கிறது. ஒன்பது. மணிமேகலை மணி பல்லவத்தீவில் தோன்றிய புத்த பீடிகையை தொழுது தன் பழம் பிறப்பு பற்றி அறிகிறார். பத்து. மணிமேகலை மணிப்பல்லவத்தீவில் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியை பெறுகிறாள். பதினொன்று. மணிமேகலை பூம்புகாருக்கு திரும்பி அறத்தொண்டு ஆற்றுகிறாள். பனிரெண்டு. மணிமேகலை மீது விருப்பம் கொண்டவர் உதயகுமரன் ஆவார். பதிமூன்று. கதை தலைவியால் பெயர் பெற்ற நூல் மணிமேகலையாகும். பதினான்கு. மணிமேகலை காப்பியத்தின் சிறப்பு பரத்தையொழிப்பு, மது ஒழிப்பு, சிறையொழிப்பு என்னும் கருத்துக்களை கூறுகிறது. பதினைந்து. மணிமேகலை சமுதாய சீர்திருத்த காப்பியமாக திகழ்கிறது.